என்ன தம்பி நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன்.
என்ன தம்பி மணி 7:30 இப்போ தான் கோழி திறந்து விட்ற?
நீங்கள் 7 மணிக்கு வீடியோ எடுக்க வரேன்னு 7:30 மணிக்கு வந்தால் நான் என்ன பண்ணுறது?
என்னப்பா பண்ணுறது, எல்லாம் கொஞ்சம் வேலையாக போச்சு.
முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் ஃபுல்லாக பண்ணைக்கு வந்துட்டு இருந்தார்.
ம் ம்
இப்போ அவர் பெரிய ஆளானதுக்கு அப்புறம் வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வராரு நம்ம பண்ணைக்கு.
60 கோழி வச்சுருந்தியே, பண்ணன்னு வச்சு பேர் வச்சுருந்த, இப்போ 25 கோழி வச்சுருக்க, இதுக்கு பேரும் பண்ணன்னு தான் வச்சுருக்கியா?
10 கோழி வச்சு ஷெட்டு போட்டாலும் பண்ணதாங்க.
அப்படியா? செட்டு போட்டால் பண்ண.
ஏங்க இது பல மடங்காகிற பிஸ்னஸுங்க.
ஆ அப்படியா?
ஆமாம் ஆமாம்.
இதில் எத்தனை குஞ்சு பாருங்க?
இதில் மொத்தம் ஒரு 22 குஞ்சு அந்த மாதிரி இருக்குங்கண்ணா.
இது என்ன ஸ்டேஜில் நிற்கிது?
எல்லாம் ஒரு 45 நாள் குஞ்சுங்க.
பரவாயில்லையே, செம்ம வளர்ச்சியாக இருக்க.
ஆமாம், இதெல்லாம் இப்போ வெளியில் விடணும்.
ஒன்றும் சண்டை போட்டுக்காம இருக்கா? ஆமாம் ஆமாம்.
கோழி கூட விடுறதுக்கு முக்கியமான காரணமே அதானே.
ஆ ரைட்டு, ரொம்ப நல்லது.
அதாவது கோழி குஞ்சுக்க ஒன்றோட ஒன்று கொத்திக்காது.
ம்
கோழி வந்து குஞ்சுகளை கூட்டிகிட்டு ஓடிக்கிட்டே இருக்கும்.
ஆமாம், நின்று சண்டை போடுறதுக்கு நேரம் இருக்காது.
அந்த ரன்னிங்லேயே இருக்கும்போது கொத்திக்கிற பிரச்சனை கிடையாது. 10க்கு 10 ரூமு.
சூப்பர்.
இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரூமில் ஒரு கோழி 30 குஞ்சு.
ம் ம்
இதுதான் நம்ம சிஸ்டம். இந்த மாதிரி விடும்போது கொத்திக்கிற ப்ராப்ளம் கிடையாது, அது கரண்ட் பில்லு கிடையாது, ஃப்ரீடமாக வளருதுங்க.
நல்லா. ம் ம்
அந்த முடி கொத்திக்காம கொள்ளாமல் வளரும் போது நல்ல ரேட்டு நமக்கு கிடைக்குது.
உண்மை உண்மை.
நைட் அந்த ப்ரூடர் மாதிரி உள்ள ஒரு அமைப்பு காட்டினேன்னா அதுக்குள்ளே தான் குஞ்சுகளை வந்து நைட்டு அடைக்கிறேன்.
ஆமாம். ம் ஆ அது சரி,
பாதுகாப்பு எனக்கு இருக்குது. வெளியிலேருந்து அந்த எலி தொந்தரவுகள் இருக்காது.
கண்டிப்பாக.
அடுத்து பார்த்தீங்கன்னா நான் வெளியூர் போகணுன்னாலும் அப்படியே விட்டுட்டு போயிடுறேன். கோழி வந்து பார்த்துக்கும். பருந்து காக்கா வந்தாலும் ஒரு சிக்னல் கொடுத்து குஞ்சுகளை வந்து காப்பாற்றிடும்.
நல்லது நல்லது.
ஸோ அதனால் வந்து ஒரு ரூமில் ஒரு கோழி 30 குஞ்சு, இந்த சிஸ்டம் தான் இப்போதைக்கு நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ம் சூப்பராக இருக்குது. நான் கேட்கணுன்ட்டு இருந்தேன் வந்த உடனே, இது கேட்டெல்லாம் புதுசாக போட்டிருக்கு, செட்டெல்லாம் கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணிருக்க மாதிரி தெரியுது.
ஆ ஆமாண்ணே, நீங்கள் கேட்டு போட்டீங்களா, அதை பார்த்துட்டு வந்து நானும் கேட்டு போட்டேன்.
அதை என்னிட்ட கேட்டு போட்டியா?
கிட்டத்தட்ட கேட்காம தான் போட்டேன்.
நீ கேட்காம நீ போட்டுவிட்டு கேட்டு போட்டேங்கிற.
இருந்தாலும் ஒரு 12,000 ரூபா சோலி முடிஞ்சுது.
முடிஞ்சதில்ல.
பட் பாதுகாப்புனே, அதாவது எப்படின்னா முன்னாடிலாம் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்துட்டு வந்துட்டு உள்ளே போகிறது ரொம்ப சிரமமாக இருக்கும்.
ஆ ஆமாம்
கேட்டு போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி உள்ளே போகிறதுக்கு நமக்கே ஒரு ஆசையாக இருக்குது.
ஆமாம்மா, அது ஒரு
அது ஒரு பெரிய விஷயமா நான் பார்க்குறேன். இந்த ரூமில் பார்த்தீங்கன்னா ஒரு 33 குஞ்சு இருக்குங்கண்ணா.
ஆ
ஒரு கோழி 30 குஞ்சுக்கு ஹீட்டு கொடுக்குமானா தாராளமாக கொடுக்குங்க.
கண்டிப்பாக. ஆ
அதாவது இந்த பனிக்காலம் மழை காலத்தில் மட்டும் ஒரு 25 குஞ்சு விடுவேன்.
ஆ ஆ
மற்றபடி இந்த மார்ச்லாம் ஆரம்பிச்சிச்சுன்னா 30 40 குஞ்சு வரைக்கும் கூட விட்டுருவேன். அது பார்த்துக்கும்.
சரி சரி
இந்த ப்ரூடரில் தான் நைட்டு வந்து அடைஞ்சிக்குங்க.
சரி சரி, நல்லா.
நார்மலாக இந்த டப்பா மட்டும் வச்சுன்னா தீவனத்தை ஃபுல்லாக இறச்சிடுதுங்க.
ஆ ஆமாம்மா, வேஸ்ட்டாக்குது.
கீழே ஒரு மஞ்சள் தட்டு வச்சுருக்கோம் பாருங்க.
ம்
இதுக்கு மேலே அந்த தீவனத்தை டப்பா வைக்கும் போது தீவனம் வந்து வேஸ்ட் ஆகாமல் இருக்கு பாருங்க.
ம் ஆமாம் ஆமாம். இவ்வளோ தான் இருக்காப்பா கோழி?
ஆமாண்ணா, இங்கே 2 செட்டு கோழி குஞ்சுங்க இருக்கு.
ம்
அப்புறம் நமக்கு தான் இன்னொரு செட்டு அங்கே இருக்குல்ல, அங்கே ஒரு 3 செட்டு கோழி குஞ்சுங்க இருக்கு.
ஆமாம்.
அதையும் பார்த்துட்டு வந்துடலாங்களா?
ஓ ஆ போயிட்டு வரலாமாப்பா.
ஆ
என்ன தம்பி, முன்னாடியே வந்தப்போ 60 கோழி இருந்தது, மாதம் 25,000 ரூபா வரைக்கும் வருமானம் எடுத்துகிட்டு இருந்தேன்னு சொன்னேன்.
ஆ
இப்போ வந்து பார்க்குறேன் 25 கோழி தான் வச்சுருக்கேங்கிற, இதில் எப்படி வருமானம் வருது?
25 கோழியை வச்சு எவ்வளோ சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ட்ரையல் போயிட்டுருக்கு.
ஆ
அது மட்டும் கிடையாதுன்னா நமக்கு டக்குன்னு வந்து இறங்க முடியாத ஒரு சூழல். ஏன்னா இப்போது வந்து பார்த்துக்கிறதுக்கு ஆள் கிடையாது.
ம்
முன்னாடி அப்பா இருந்தாங்க, இப்போ பார்த்தீங்கன்னா ஒய்ஃப் இருக்காங்க.
ம்.
பட் இப்போ குழந்தை பிறந்தாலும் அவங்க குழந்தைய பார்த்துக்கிறதுக்கே நேரம் இல்லை.
ஆமாம்.
அதனால் இப்போ நம்ம ஒரு ஆள் தான் பராமரிக்கணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை இருக்குது. ஸோ அப்படி இருக்கிறதால நம்மளால் கோழிகளை டக்குன்னு இன்க்ரீஸ் பண்ண முடியல.
ம். ம்.
பக்கத்தில் வந்து விவசாய நிலங்கள் கொஞ்சம் அதிகமாகிடுச்சு.
ஆமாம்.
ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு கோழி 25 கோழியை வச்சு எப்படி ஒரு வருமானத்தை கூட்டலாம் அப்படிங்கிற ஒரு ஆராய்ச்சியில் ஒரு 2 வருஷமாக இதே தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு நாள் குஞ்சு, ஒரு மாத குஞ்சு, 3 மாத குஞ்சு இந்த மாதிரி கொடுத்துட்டு இருந்தேன்.
ம். ம். ம்.
இப்போ என்ன பண்ணிட்டேன்னா கோழிகளை குறைச்சிக்கிட்டு 3 மாத குஞ்சு மட்டும்தான் கொடுத்துட்டு வரேன்.
ம்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அதான் முன்னாடி எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான், யூடியூப் சேனல் ஒன்று இருக்குது, நார்மல் நம்ம கிராமவனம் இருக்குது.
ம். ம்.
அது இல்லாமல் என்டர்டைன்மெண்ட் கோழி குத்துகள், கிராமத்து குத்துகள், அந்த மாதிரி காமெடி சேனல்கள் இருக்குது. ஸோ அதுக்கான நேரம் கொஞ்சம் அதிகமாக செலவுறதால இதை டக்குன்னு டெவலப் பண்ண முடியல.
ம். ம்.
பண்ணைக்கு ஒரு ஆள் போடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு இப்போ தான் வந்திருக்கேன்.
ம்.
இன்னொரு 6 மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட கோழிகள் எல்லாமே கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
அது சரி.
ஸோ அதை நோக்கி தான் போயிட்டுருக்கேன்.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 25 கோழியை வச்சு எனக்கு ஒரு நாளைக்கு ஒரு 3 முட்டை 4 முட்டை அந்த மாதிரி வருதுங்க. மாதத்துக்கு ஒரு 90 முட்டைகள் குறையாமல் வருது.
ம்.
90 முட்டைகள் வருது.
பரவாயில்ல.
ஒரு 60-65 குஞ்சிகள் வந்து மாதம் வந்துடுதுங்க.
ம்.
அதனால் என்னால் ஒரு மாதத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 60 கோழிகள் குறையாமல் கொடுக்க முடியுது.
அது அப்படியே ம். பரவாயில்லையா?
அதையும் பார்த்தீங்கன்னா 3 மாதமாக கொடுத்துட்ருக்கேன். ஒரு 45 நாள் அந்த ஷெட்டுக்குள்ளே வச்சுருப்பேன்.
ம்.
45 நாளுக்கு அப்புறம் தான் வெளியில் விடுவேன்.
ம். அப்படியா?
வெளியில் விடும்போது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 45 நாள் எனக்கு தீவன செலவு எவ்வளோ ஆகுதோ அதை விட கோழிகள் வளர்ந்தா அதிகமாகும்னு நினைப்பீங்க.
ம்.
ஆனால் அதிகமாகிறது கிடையாது.
ஆ.
மேய்ச்சலில் விடும்போது ஃபஸ்ட்டு 45 நாள் எனக்கு என்ன செலவாச்சோ கோழிகளுக்கு அதே செலவு தான் அடுத்த 45 நாள் ஆகுது.
ம். ஆ. அடேங்கப்பா!
எப்படின்னா இந்த இப்போ இந்த இதுதான் ரெண்டாவது ஷெட்டு நமக்கு.
ஆ. ஆ.
இந்த ஷெட்டில் வந்து தாய் கோழிகளே கிடையாது நமக்கு.
ஆ. அப்படியா?
கிட்டத்தட்ட ஒரு 3/4 ஏக்கர், 3/4 ஏக்கரில் வந்து இங்கே தாய் கோழிகள் கிடையாது.
ஆ. ஆ.
வெறும் குஞ்சுகள் மட்டும்தான் அங்கே நான் வளர்க்குறேன். அந்த 60 கோழிகள் மட்டும்தான் சுற்றிக்கிட்டு இருக்கோம். இந்த 3/4 ஏக்கரில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சருவு அந்த கரையான்கள் நிறைய உற்பத்தி ஆகும்.
அப்படியா? ஆ.
இப்போ இந்த ரூமில் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு 2.5 மாத குஞ்சுகள், அதாவது ஒரு 3 மாதத்தை கடக்க போது அதுதான் இதில் இருக்குது.
ஆமாமா. ம். ம்.
இதை தான் நம்ம வந்து வெளியில் விட்டுறது.
ஆ.
இப்போ இந்த ஸ்டேஜ் போன உடனே அடுத்த ஸ்டேஜ் குஞ்சுக வெளியில் வந்துடும்.
செம்மையா இருக்கு. ஆ. ஆ.
ஆமாம், இதுதாங்க நம்மளோட சிஸ்டம்.
ஓ! இப்ப இது மட்டும் வெளியில நிக்கும்.
ஆமாம், இப்போ இது பார்த்தீங்கன்னா இந்த மாதம் கடைசியில் இன்னொரு 10 நாளில் இன்னொரு 100 கிராம் 200 கிராம் கூடிரும்.
அப்படிங்களா? ஆ.
அதுக்கப்புறம் இந்த குஞ்சுகளை வந்து 350 ரூபா ரேட்டுக்கு நம்ம கொடுத்துறோம். 3/4 கிலோ ரீச் பண்ணிடும். இதுக்கே பயங்கர டிமாண்டுங்க, புக்கிங்கில் போயிட்டு இருக்கு.
ம்.
அந்த மாதிரி குஞ்சுகளை பார்த்தீங்களா, பார்க்குறதுக்கு ஒரு புறா மாதிரி வால்லாம் தூக்கிட்டு அந்த முடிகள் கொட்டாமல் ஷைனிங்காக இருக்கும் போது வெளியிலேருந்து குஞ்சுகள் வாங்க வருவாங்க.
கண்டிப்பா. ஆ சரி. செம்மையா இருக்குப்பா. எனக்கே ஆச்சரியமா இருக்கே. தூங்கிட்டு. அதான் விசிறி ம்.
ஒரு 5 குஞ்சு வாங்குறதுக்கு வருவாங்க.
ம்.
கடைசியில் பார்த்தீங்கன்னா அவங்க 10 குஞ்சு 15 குஞ்சு வாங்கிட்டு போவாங்க. ஏன்னா அதுதான் அந்த வளர்ச்சி நம்ம கொடுத்துட்டோம்னா கோழி சூப்பராக இருக்கும், நல்ல விலை கிடைக்கும் நமக்கு.
பார்க்கும்போதே எனக்கே ஆசையா இருக்கே. ம். ஆ.
அதுதான் கான்செப்ட்.
சரி.
இங்கே பாருங்கள், இப்படி தான் நின்றுக்கிட்டு இருக்கோம்.
ம்.
அது வாட்டே போய் முந்திரி ஃபுல்லாக மேயும்.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 மணிக்கெலாம் அந்த முந்திரி மரத்தில் ஏதோ ஒரு முந்திரி மரத்தில் போயிட்டு படுத்துக்கும்.
ம்.
அவ்வளோதாங்க, நமக்கு ஒன்றும் பெருசாக வேலை இருக்காது.
சரிப்பா, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இதை பார்க்கும்போது. எனக்குமே ஒரு பேஜி குஞ்சு வேணும், புக்கிங் பண்ணிடுறேன் இன்றைக்கி.
ஆமாம், இன்றைக்கி புக்கிங் பண்ணிட்டீங்களா?
கண்டிப்பாக.
ஆமாம், 6ஓட 7, 7ஓட 8, எப்படியும் ஒரு 3 மாதத்தில் வாங்கிக்கலாம்.
3 மாதம் ஆகுமா?
ஆமாண்ணா, அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. நம்ம அதிகமாக கோழி கொடுக்கறது இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு 60 கோழி மாதம் சேல் பண்ணுறேன்.
ம்
எனக்கு 30 பெட்டை 30 சேவல் வரும்.
ம் நல்லது.
புரியுதுங்களா? இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு 35 நிற்கிது.
ம்
இது இந்த மாதம் ஃபர்ஸ்ட்லேயே நான் ஆல்ரெடி ஒரு பேட்ச் கொடுத்துட்டேன்.
சரி.
அதில் வந்து ஒரு 30 கோழி போயிடுச்சு. இப்போ இது அடுத்த ஸ்டேஜ். அது மாதிரி எல்லாருமே அந்த 30 பெட்டைகள் அந்த மாதிரி ஒரு கேட்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு நம்மளால் கொடுக்கறதுக்கே ஒரு மாதம் போயிடுது.
ம் கண்டிப்பாக. எல்லாமே ஆக்டிவாக இருக்குது, செம்மையாக இருக்குது.
ஆமாண்ணா, அதுக்கெல்லாம் கொஞ்சம் அனுபவம் வேணும்.
ம்
ஆரம்பத்தில் டக்குன்னு எல்லாராலையும் அது பண்ணிட முடியாது.
ம்
அனுபவம் வர வர சூப்பராக நீங்கள் பண்ணிடலாம்.
சரிப்பா. சரி தம்பி, இது இப்போ 30 சேவல் 30 பெட்டை வருதுன்னு சொல்கிறீல்ல, இப்போ வந்து பெட்டைக்கு ரேட்டு 350 ரூபா ரேட்டு கொடுத்துட்ற, சேவலும் அதே ரேட்டு எடுத்துப்பாங்களா?
ஆமாம். ம் சேவல் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட கஸ்டமர் வாங்குறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஆப்ஷன் நான் கொடுத்துருவேன்.
ம் ம்
சேவல் பெட்டை ரெண்டையும் யார் சேர்த்து எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து நான் வந்து 300 ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துருவேன்.
ம்
ஏன்னா சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, எனக்கு எந்த சேவல் ஆக்டிவாக இருக்குன்னு தெரியாது, நான் மொத்தமாக எடுத்துகிட்டு போயிடுறேன், அங்கே போய் எனக்கு தேவையான சேவலை நான் 2-3 பிடிச்சிக்கிட்டு மற்றதெல்லாம் நான் கறிக்கு போட்டுட்டு என்னுடைய அந்த வருமானத்தை நான் எடுத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி அது மாதிரி செலக்ட் பண்ணி எடுத்துக்கிறாங்க.
ம் ம் அது சரி. ம் கலர்ஃபுல்லாக செலக்ட் பண்ணி வச்சுக்கலாம்.
அதனால சேவலோட பெட்டையோட சேர்த்து எடுத்துகிட்டு போயிடுறாங்க.
அப்படியா? ஆ.
சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, எனக்கு 5 பெட்டைக்கு ஒரு சேவல் போதும்பாங்க.
ம்
அவங்களுக்கு மட்டும் கம்பல்சரி நம்ம வந்து 350 ரேட்டுக்கு கொடுத்துட்றோம்.
350 ரூபா ரேட். ம் அது அப்படி தான்.
மீதி சேவலாம் பார்த்தீங்கன்னா கூட ஒரு மாதம் வச்சுருப்பேன். ஒரு மாதத்தில் அதிகபட்சம் ஒரு 3/4 கிலோ ஒரு தாண்டி மேலே வந்துடும், ஒரு 1 கிலோ வந்துடும்.
ம்
ஆவரேஜாக 1 கிலோ 300 ரூபா ரேட்டில் நம்ம வியாபாரிகள் வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
ம்
சில பேர் சேவல் மட்டுமே கேட்பாங்க. இல்லை எங்கள் வீட்டு தேவைக்கு கூட நாங்கள் 1-2 வாரம் வந்து கறி செலவு மிச்சமாகுதுல்ல, அப்போ அந்த ஒரு சேவல் ஒரு சேவல் அப்பப்போ அடிச்சுக்கிறது.
ம் இல்லை, கண்டிப்பாக கண்டிப்பாக. நான் கூட சேவல் தான்ப்பா யூஸ் பண்ணிப்பேன், பெட்டை கோழி அடிக்கிறதே கிடையாது.
ஆமாம், அது நிறைய பேர் என்னன்னா வந்து பெட்டைக்கோழி தான் சாப்பிடணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க.
அது தவறான புரிதல்.
ஆனால் ஒரு வெடை சேவலை சாப்பிட்டு பாருங்க, செம்ம டேஸ்ட் இருக்கும்.
என்னை பொறுத்த வரைக்கும் நான் நிறைய பேர்கிட்ட சொல்லியிருக்கேன், தவறான புரிதல் எப்படின்னு கேட்டால் சேவல் தான் நல்லது உடம்புக்கு, விட சேவல் தான் நல்லது.
அது தெரியல. ஆனால் டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா வெடை சேவலாக சாப்பிடும்போது சூப்பராக இருக்குங்க கறி.
டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், செம்மையாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும்.
ஆமாம், எங்கள் வீட்டில் நான் பண்ண ஆரம்பிச்சு 9வது வருஷம் இப்போ ரன்னிங் ஆகிட்டு இருக்கு.
பெட்டை கோழியை விட சேவல் நல்லாயிருக்கும். ம்
இப்போ வரைக்கும் நாங்கள் சேவல் தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
சூப்பர்.
ஆமாம்.
நானும் அதே தான்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வெளியில விடுற ஸ்டேஜ் 45 நாள் தாண்டி போயிடுச்சு.
ஆ ம்
வெளியில அந்த பேட்ச் நான் சேல் பண்ணாதான் இதை வெளியில விட முடியும். இல்லைன்னா வந்து ஒன்னோட ஒன்று கொத்திக்குங்க.
அப்படி. ஆ
அதனால கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி ரூம்ல வச்சிருக்கேன். இதுல ஒரு 22 பீஸ் அந்த மாதிரி இருக்குங்க.
ம் ம்
ஆமாம், கலர்ஃபுல்லாக இருக்கணுங்க.
கலர்ஃபுல்லாக வச்சுருக்கியே. ம்
ஏன்னா பார்க்குற கஸ்டமருக்கு வந்து அந்த குஞ்சுக பார்க்கறதுக்கு லுக்காக இருக்கணும். அதே நேரத்தில் வந்து ஒரே கலர்ல இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமான கலர்ல இருந்துச்சுன்னா லைக் பண்ணுறாங்க, உடனே அதை வந்து வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க.
லுக்காக இருக்கு. ம். கண்டிப்பாக.
அதுதான்
நான் வந்து தம்பியை பார்த்துட்டு வரலாமேன்னு ஒரு ஆவலில் வந்தேன். ஆனால் இந்த குஞ்சுகள்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒரு பேஜ் புக் பண்ணுங்கிற ஒரு எண்ணமே வந்துருச்சு இங்கே வந்து பார்க்கும்போது.
இந்த சிஸ்டம் பயங்கரமாக கை கொடுக்குதுங்கண்ணே.
ம்.
இது பார்த்தீங்கன்னா இப்போ தானே இறக்கி விட்டுருக்கோம்.
ம்.
இதில் ஒரு 25 குஞ்சுக மாதிரி இறக்கி விட்டுருக்கோம்.
ம்.
நமக்கே ஒரு வீட்டில் வந்து ஒரு பெரிய ப்ரெஷர் இருந்தாலும் டென்ஷன் இருந்தாலும் இங்கே வந்து இந்த கோழி கூட குஞ்சுகளை பார்க்கும்போது மனசு அவ்வளோ ஒரு திருப்தி கிடைக்குதுங்க, ரிலாக்ஸ் ஆகுது, நமக்கு வருமானத்தையும் கொடுக்குது.
ம். கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். ம். ம்.
இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்னப்பா எல்லாருமே வந்து குஞ்சுகளாக தான் கொடுத்துட்டு வரீங்க, அவங்களால வந்து கோழியை வளர்க்க முடியாதா, கோழி வளர்க்க தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நண்பர்கள் வந்து கமெண்ட்ல கேட்கறத நம்ம பார்க்குறோம்.
ம். ம். ஓ!
இது ஏன் நம்மளால முடியாது, நம்ம ஆல்ரெடி இதெல்லாம் பண்ணது தானே அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த சிஸ்டத்துக்குள்ள வந்து வளர்க்க ஆரம்பிச்சிட்டேன்.
பண்ணது தானே. ம். ம். ம்.
தாய்க்கோழிகளுக்கு வந்து தீவனமே போடுறது கிடையாது.
தீவனமே போடுறது இல்லையா? என்னப்பா சொல்கிற?
தீவனம்லாம் போட்டு 2 வருஷம் ஆச்சுண்ணே.
என்ன சொல்கிற?
ஆமாம், முன்னாடி பார்த்தீங்கன்னா கோழிக 120 கோழி வச்சுருந்தோம்.
ம்.
இப்போ வெறும் 25 கோழி தானே வச்சுருக்கோம்.
ம்.
மேய்ச்சலை விட்டுறோம்.
ம்.
அது நம்ம இடம் இல்லாமல் கோழிகள் வெளியிலையும் போகுது, அங்கேயுமே முந்திரி காடுங்கிறதால தீவன பிரச்சனை வந்து எனக்கு சுத்தமாக கிடையாதுங்க.
ஆமாம்.
இந்த 25 கோழிகளுக்கு அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா 3 நாளைக்கு ஒரு தடவை தீவனம் போடுறேன்.
ஓ! ம்.
அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம போடணுங்கிறதுக்காக போடுறேன், போட்டாலும் அது எதுவும் கண்டுக்க மாட்டுது.
ஆச்சரியமா இருக்கு. ம். போடணுங்கிறதுக்காக கண்டுக்க மாட்டேங்குது.
இவன் எப்படியும் புழுத்தரிசி தான் போடுவான்ட்டு கிளம்பிடுது.
<laughs> ம்.
அது பார்த்தீங்கன்னா போயிட்டு வந்து மேய்ச்சல்ல அதிகமாக தீவனம் எடுத்துக்கும்.
ம். பரவாயில்ல. ஆ, அதான் நல்லது.
மேய்ச்சல் எடுத்துட்டு என்னை கண்டுக்கிறதே கிடையாது.
ஆ.
நான் போட்டாலும் அரிசி மட்டும் போடுவேன். ஆனால் இதே நான் வந்து ஒரு 60 தாய் கோழி வச்சிருந்தேன்னா கண்டிப்பாக ஒரு வேளை நான் கம்பெனி தீவனமோ இல்லை எதையோ ஒன்று செலவு பண்ண ஒரு 1000 ரூபாவது செலவு பண்ணி ஆகணும்.
ம். ம். கண்டிப்பா.
இப்போ எனக்கு தீவன செலவு சுத்தமாக கிடையாது.
ம்.
பெரிய கோழிக்கு நான் செலவு பண்ணுறதில்ல.
ம்.
குஞ்சுகளுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 4000 5000 அதிகபட்சம். ஒரு 16,000 17,000ங்கிறது எனக்கு வந்து லாபம் மட்டும் நிற்கிது.
ம். மாதம் மாதம் கிடச்சிருது. மாதம் மாதம்.
ஆமாம்
பரவாயில்லையா? இது கோழிக்கு தீவனம் போட முடியாம தான் பல பேர் பண்ணையவே நிப்பாட்டிட்டு ஓடிட்டு இருக்காங்க.
ஆமாம், அது உண்மை.
ம்.
நமக்கு அது தீவனத்தை கேட்கறது கிடையாது, நம்ம போடுறது கிடையாது.
ம்.
அப்படிதான்.
என்ன தம்பி, நானே உன்னை பார்த்துட்டு ஒரு மாதம் குஞ்சா கொடுக்கணுங்கிற சிஸ்டத்தை போட்டு அதுலேருந்து மாதம் 25,000 சம்பாரிச்சிட்டு இருக்கேன். நீ என்னன்னா
நீங்கள் 30,000 சம்பாதிச்சு எத்தனை லோன் கட்டுறீங்க?
<laughs> அது கட்டுறேன். ம்.
எனக்கு கடன் கிடையாது.
ம். பரவாயில்ல.
கடன் இல்லாமல் ஒரு கிராமத்தில் 5,000 சம்பாதிச்சேன்னா நான் ராஜா தான். உண்மையை சொல்கிறேங்க.
நீ உண்மையே ராஜா தான்ப்பா. கண்டிப்பாக.
எனக்கு ஒரு காய்கறி வேணும்னாலும் நான் வீட்டிலே போட்டு வச்சிருக்கேன், பறிச்சுப்பேன்.
ம்.
ஒரு முருங்கைக்கீரைனாலும் பக்கத்து வீட்டில் போய் பறிச்சுப்பேன்.
ம்.
ஸோ எனக்கு தேவையான எல்லாமே என்னை சுற்றியே நான் எடுத்துப்பேன்.
பரவாயில்ல.
அதனால இந்த 15,000 வச்சு என்னால் ஈஸியாக ரன் பண்ண முடியும்.
கடந்த காலங்களில் வந்து முன்னோர்கள் எப்படி செஞ்சாங்களோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வரேன்.
ஆமாம், இன்னைக்கு எல்லாமே மாறி போச்சுங்க.
ம்.
முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா வந்து சம்பாதிச்சுட்டு செலவு பண்ணோம்.
ம். ம்.
இன்னைக்கு செலவு பண்ணிட்டு அப்புறம் சம்பாதிக்கிறோம்.
பணத்தை
கடன் இல்லைங்கிறதால என்னால் ஒரு திருப்திகரமாக இன்னைக்கு கூட நான் அப்படியே சிரிச்சுக்கிட்டே ஒரு நார்மலாக ஒரு நல்லா வாழ்றேன்னா அதான் காரணம்.
பரவாயில்ல, பேரில் மட்டும் இல்லை, நிஜமாவே ராஜா மாதிரி தான் இருக்கிற நீ.
ஆமாம், கோழிகள் வந்து நம்மளை அப்படி உருவாக்கியிருக்கு.
முக்கியமாக பார்த்தீங்கன்னா வந்து அப்போ 15,000 தானே அப்படிலாம் கிடையாதுங்க. நமக்கு யூடியூப் சேனல் இருக்குது, அதில் ஒரு 10,000 5,000 வந்துக்கிட்டு இருக்கு.
ம்.
அப்புறம் காமெடி சேனல்லாம் இருக்குது, அதுலேயும் மாதம் ஒரு 10,000 5,000 வந்துட்டு இருக்கு. ஒரு நார்மலாக ஒரு 40,000 45,000 ரூபாங்கிறது சாதாரணமாக நமக்கு.
பரவாயில்ல, பெரிய விஷயம் பாய்.
ஒரு திடீர்னு வந்து நிறைய எங்கேருந்து வராங்க, காரில் வந்து வரும்போதெல்லாம் ஊரில் அப்படியே எட்டி பார்ப்பாங்க, என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கான், என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி.
அப்படிதான்.
ஆரம்பத்தில் தான்.
ஆ.
இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஊருக்குள்ள ஒரு கார் போச்சுன்னா தம்பி ராஜா பார்க்க தான் போகுது அப்படின்னு அவங்களே கெஸ் பண்ணிக்கிறாங்க.
ஆ. புரிஞ்சுக்கிறாங்க.
ஸோ அந்த அளவு ஆர்வம் தானே, வேற ஒன்றும் கிடையாது.
ம்.
ஓப்பனாக சொல்லணும்னா நண்பர்களே வந்து பண்ணக்குள்ளே கூட விட மாட்டாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்கும், மனசு உடஞ்சி போயெல்லாம் நம்ம பண்ணைக்கு வந்திருக்கோம். ஒரு விஷயத்த கூட சொல்ல மாட்டாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஒன்று ஒன்று நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இங்கே நான் மட்டும் சந்தோஷமா இல்லைன்னா கோழிகளே சந்தோஷமா இருக்குது.
ஓ, பார்க்கும்போதே தெரியுது.
இப்போ பார்த்தீங்கன்னா மேய்ச்சலுக்கு இப்போ பாருங்க டைம் ஆகி போச்சு, எல்லாம் அப்படி மேய்ஞ்சிட்டு வந்து இங்கே பாருங்க, அது மட்டும் மரத்தில் விளையாண்டுக்கிட்டு இருக்கு, நமக்கு வேலையே கிடையாது.
விளையாண்டுட்டு இருக்கு. வேலையே இல்லை.
அது மட்டும் ஜாலியாக விளையாடும், ஓடும், ஓடியாரும், தீவனத்தை போய் வெளியில பொறுக்கிட்டு வந்துடுது.
ம். ம்.
இப்போ ஒரு 10 கரையான் கிடைக்கிறதுக்கும் ஒரே ஒரு பூரான் கிடைக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு.
ம். கண்டிப்பா.
ஒரு பூரான் கிடைச்சதுன்னா அவள் தான் 2 மணி நேரத்துக்கு அதுக்கு தீவனம் தேவையில்லை.
தீவனம் போதும்.
அந்த மாதிரியான ஒரு விஷயம் ஆட்டோமேட்டிக்காக என்னோட இடத்துல இருக்கு, அதை நான் பயன்படுத்திக்கிறேன்.
கிடைச்சிருது.
சருகு இருக்கிறதால அப்படி ஒரு 2 சீச்சுதுன்னா பூரான் தேள் ஏதாவது ஓடிச்சுன்னா சாப்பிட்டு வந்து ஜம்முன்னு உட்காந்து
கண்டிப்பா. இது கோழியா? சரி தம்பி, இப்போ இந்த 3 மாதம் கொஞ்சம் வந்து தொடர்ச்சியாக கொடுக்க முடியுமா உன்னால்?
இன்னும் கொடுத்துடலாண்ணே.
ம்.
எனக்கு இப்போ தான் சொல்றேன், 60 கோழி இருக்குன்னா எனக்கு 30 பெட்டை 30 சேவல் வருது.
ம்.
சேவல் எடுக்கிறதுக்கு தான் வியாபாரி இருக்காங்க.
ம்.
பெட்டை பார்த்தீங்கன்னா 30 பெட்டை தான் எனக்கு. அதான் சொல்கிறேன், 3 மாதம் புக்கிங்கில் போயிட்டுருக்கு.
ம்.
ஸோ அந்த மாதிரி ஒரு கண்டிஷனில் தானே எனக்கு இன்னைக்கு இருக்குது சிறுவடையோட நிலைமை.
ஒரிஜினல் பியூராக வளர்க்கும் போது அவங்களுக்கு என்றைக்குமே மார்க்கெட்டிங் பண்ண முடியும்.
மார்க்கெட்டிங் கண்டிப்பாக இருக்குன்னு.
அப்படி.
அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு விஷயத்தை எடுத்து பண்ணணும்.
ம்.
நான் வந்து ஆரம்பத்தில் சிறுவடைக்குன்னு அதுலேயே நம்ம ஃபுல்லாகவே பண்ணதால் இவர்கிட்ட போனால் சிறுவிடை கிடைக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம வந்து உருவாக்கி கொடுத்துட்டோம்.
ம். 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 கண்டிப்பாக.
அதனால நமக்கு ரெகுலர் மார்க்கெட்டிங் வந்து எப்போதுமே கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 12-13 பண்ணைகளை நம்ம ஆல்ரெடி உருவாக்கி விட்டுட்டோம்.
ம். ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஆமாம், அப்படி இருக்கும்போது மார்க்கெட்டிங் பிரச்சனை.
ரொம்ப சந்தோஷம். அதில் நானும் ஒன்று. ம்.
இப்போ எங்கிட்ட ஒரு பொருள் இல்லைனாலும் அதை நீங்கள் வந்து கொடுக்கலாம்.
ம். கண்டிப்பாக.
ஆமாம், இப்போ என்னால் விற்க முடியலன்னா நீங்கள் விற்று கொடு.
அப்படி தான்ப்பா டைப் வச்சுக்கணும். அப்படி டைப் வச்சுருந்தா தான் கஸ்டமருக்கு.
இப்போ அப்படி தானே நம்ம மாவட்டத்தில் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
கண்டிப்பாக.
அதனால் விற்பனை வாய்ப்புங்கிறது ரொம்ப சுலபமாக இருக்குது, அதுதான், வேற ஒன்றும் இல்லை.
ம். ம்.
அதனால் வந்து இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நான் 100 கோழி வச்சிருந்தாலும் என்னால் வந்து சேல் பண்ண முடியல.
ம்.
இன்னொரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலேயும் போகக்கூடாது.
ம்.
நான் வந்து இன்றைக்கி நிறைய பேர் வர்ற ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து மாதத்துக்கு ஒரு 200 கோழி விற்கணும், 500 கோழி விற்கணும், இந்த மாதிரி தாட்டில் இறங்குறாங்க.
ம்.
ஒரிஜினலாக அதை பண்ணவே முடியாதுங்க ஆரம்பத்தில்.
கண்டிப்பாக.
போக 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 எக்ஸ்பீரியன்ஸ் வர வர ஆனால் உங்களுக்கு அதுக்கான இடம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதுக்கேற்ற மாதிரி நம்ம உருவாக்கிக்கலாம்.
கண்டிப்பாக. கண்டிப்பாக.
ஓகேங்கண்ணா. வெடை கோழிங்கிறது அந்த 3 மாதம் தானே. நீங்கள் நல்ல பருவத்தில் அந்த கோழி வந்து ஃபார்மில் கொண்டு போய் விடுறீங்கன்னா அது அந்த இடத்த அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு டைம் எடுக்கும்.
ம். ம். கண்டிப்பாக.
3 மாதம் குஞ்சாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அது 1.5 மாதம் 2 மாதம் ஷெட்டுக்குள்ளே நிற்கும் போது அது அந்த ஷெட்டை முதல்ல வந்து அப்சர்வ் பண்ணிக்கும்.
ம். ஆ.
பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்கள் இடத்துக்கு சூப்பராக செட் ஆயிரும்.
இது நம்மளுடைய இடம் அப்படின்னு அது மைண்டில் செட் பண்ணிக்கணும்.
ஆமாம், நம்ம வியாபாரத்துக்கு வரும்போது ரொம்ப ரொம்ப முக்கியமாக ஒரு விஷயம் பண்ணணும்.
ம்.
ஒரு கோழி நீங்கள் வந்து ஒரு கோழி வளர்க்குறீங்க, 5 மாதம் வரைக்கும் வளர்த்துட்டீங்க.
ம்.
அதில் வளர்ச்சின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று 1 கிலோ இருக்கும், ஒன்று 3/4 கிலோ இருக்கும், இன்னொன்று அரை கிலோ இருக்கலாம், ஒன்று 1.5 கிலோ கூட இருக்கலாம்.
ம். சரி.
அப்போ நீங்கள் எதை முதல்ல சேல் பண்ணுவீங்க? 1.5 கிலோ இருக்கிறது அதை தான் முதல்ல சேல் பண்ணுவீங்க.
1.5 கிலோ இருக்கிறது தான் செல் பண்ணுவாங்க.
அப்போ மிச்சம் உள்ளதெல்லாம் மறுபடியும் அது 1 கிலோ வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணி தான் சேல் பண்ணலாம்.
வெயிட் பண்ணியிருக்கணும். அதுக்கு செலவு பண்ணிட்டு தான் இருக்கணும்.
ஆமாம், பார்த்தீங்கன்னா இந்த சிஸ்டம் தான் நாங்கள் பண்ணுற ஒரு விஷயம்.
ம்.
நான் இப்போ வந்து ஒரு நாள் குஞ்சு வந்து வளர்க்குறேன்.
ம்.
வளர்த்துட்டு இருக்கும் போது ஒரு மாத குஞ்சுனா ஒரு 160 கிராம் 180 கிராம்னா எனக்கு ஒரு மாதம் வளர்ச்சி.
ம்.
200 கிராம் கூட போகும் சில நேரங்களில்.
ம்.
சொல்கிறேன், ஆவரேஜாக ஒரு 180 கிராம் ஒரு மாதம் குஞ்சு வளர்க்குனா 25 நாளில் 23 நாள்லேயே என்னால் வந்து அந்த 180 கிராமை கொண்டுட்டு வந்துட்டேன்னா நான் சேல் பண்ணிடுவேன்.
ம். ம். ம்.
ஒரு மாதம் கொஞ்சம் சேல் பண்ணிடுவேன்.
பரவாயில்லையே. ம்.
ஃப்ராடெல்லாம் கிடையாதுங்க இதுக்கு பேர்.
ம்.
அந்த வளர்ச்சி என்னால் கொண்டுட்டு வர முடியுது. அதனால் எனக்கு மிச்சம் 8 நாள் வந்து சேவ் ஆகுது.
சேவ் ஆகுது.
இந்த 8 நாள் தீவனம் எனக்கு குறையுது. இப்போ அங்கே பார்த்துட்டு வந்தீங்களா, 3/4 கிலோ வந்துருச்சு.
ம். ஆமாம், வந்துருச்சு. நல்லா இருக்கு.
ஆனால் வளர்ச்சி பார்த்தீங்கன்னா 2.5 மாதம்.
ஆனால் எனக்கே ஆச்சரியமாக இருக்குப்பா அது.
எனக்கு இப்போ 15 நாள் சேவ் ஆகுது.
ம்.
இந்த 15 நாள் எனக்கு தீவன செலவு குறையுது. நான் இப்போ அதே 350 ரூபாய்க்கு அந்த கோழிகளை கொடுத்துட்றேன்.
ம்.
எல்லாரும் கேட்குற ஒரு கேள்வி தாங்க, இப்போ சிறுவடை இந்த அளவுலாம் வருமா?
ம்.
வரும், வராமலாம் போகாது.
ம். ம்.
வரும்னா ரொம்ப அதிகமாகலாம், இது நார்மல் வளர்ச்சி தான். இது தீவனம் கொடுக்குறேன், கம்பெனி தீவனம், வேற எதுவும் கொடுக்கறது கிடையாது.
ஆமாம், நார்மல் வளர்ச்சி தான். ம். ம்.
அடுத்தது மேட்சில் விடுறேன். நான் கொடுக்கறது முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா குஞ்சுகளுக்கு தேவையான ஃப்ரீடம், இடவசதியை அழகாக ஏற்படுத்தி கொடுத்துட்றேன்.
ம். ம். அதான் இதில் உள்ள சீக்ரெட்டு.
அதுங்க சந்தோஷமாக இருக்கிற ஒரு சூழ்நிலையை கொடுத்துட்றேன்.
கண்டிப்பாக
இப்போ அந்த குஞ்சு தானாக வளரும்.
மலருது.
நீங்கள் போடுற அதே தீவனத்தை தான் நானும் போடுறேன். ஆனால் வளர்ச்சி கொஞ்சம் வித்தியாசம் இருக்குன்னா காரணம் தான்.
ஃப்ரீடம்.
அதுவும் ஒரு கோழி கூட விட்டுறேன், ஃப்ரீடமாக செம்மையாக வளருதுங்க.
கோழி கூட எந்த அளவுக்கு குறைவாக விட்றோமோ அந்த அளவுக்கு நல்ல வளர்ச்சி இருக்குது.
ஆமாம், குறைவாக விடும்போது வளர்ச்சி இருக்கும். கூட்டுட்டு போகுங்க. இப்போ நான் குஞ்சுகளை திறந்து விட்டேன்னா வெளியில் போயெல்லாம் மேயாது.
ம். ஆமாம்,
ஆனால் கோழி கூட விடும்போது அது பாட்டே ஃபுல்லாக கூட்டிகிட்டு போகும். ஃபுல்லாக கூட்டிட்டு போய் தீவனத்தை கொடுக்கும்போது சர சர சரன்னு 45 நாளில் ஒரு வளர்ச்சி இருக்குன்னா அடுத்த 45 நாளில் குயிக்காக வந்துடுது மேய்ச்சல் விட்டதுக்கப்புறம்.
கூட்டிகிட்டு போவோம். கண்டிப்பாக.
நான் போடுற கம்பெனி தீவனத்தையும் அதுங்க கண்டுக்கிறதுக்கு. இப்போ காலைல பார்த்தீங்களா வெறும் டப்பாயில தான் கொட்டிட்டு வரேன், அதுங்க போயிடுச்சு.
ஆமாம், அப்போ எப்படி அதான்.
சென்னையிலேருந்து வேலையை விட்டுட்டு வரும்போது பயங்கர ஒரு மனக்குழப்பத்தோட வந்தேன்.
ம்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குப்பா.
சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லை, அந்த மாதிரியான ஒரு விஷயத்த உருவாக்கிக்கிட்டேன்.
இதுதான், இது எல்லாருக்குமே கிடைக்கணும். உண்மையிலே வந்து இதை பயன்படுத்திக்கணும். நம்ம வாழ்க்கை நம்ம கையில் இருக்குது அப்படிங்கும்போது நம்ம தான் அதை வடிவமைச்சிக்கணும்.
ம் ஆமாம் ஆமாம்.
அதுக்கு நீ ஒரு உதாரணம்ப்பா.
முதல்ல பார்த்தீங்கன்னா நமக்கு 2 இடம் இருக்குது. அப்பா பார்த்தீங்கன்னா இந்த 30 சென்ட் தான் கொடுத்தாங்க.
ம்.
30 சென்ட் கொடுத்துட்டு இதில் நீ டெவலப் பண்ணால் வச்சுக்க, இல்லைன்னா கிளம்பி ஓடுறா வெளிநாடு அப்படின்ட்டாரு.
ம். ம்.
இந்த 30 சென்டில் ஆரம்பித்த ஒரு விஷயந்தான் இன்னைக்கு.
ம்.
இந்த 30 சென்ட்லேயே 30,000 ரூபாய் சம்பாதிச்சு காட்டினதுக்கப்புறம் தான் எங்கள் அப்பாவுக்கு வந்து ஒரு நம்பிக்கை வந்துச்சு. அதுக்கு 3 வருஷம் ஆச்சு.
நம்பிக்கை வந்துச்சு. கண்டிப்பாக. வருமானமும் குறையல.
இன்னைக்கு எனக்கு சோஷியல் மீடியா போயிட்டாலுமே, சேனல் போயிட்டாலுமே கோழிக்கு என்ன காப்பாற்றிக்கிட்டே இருக்கும்.
ம். ம். காப்பாற்றிட்டு.
இவ்வளோதான். இதுதான் அது இந்த 8-9 வருஷத்தில் நான் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம்.
அப்போ
நானே இந்த ஃபீல்டை விட்டு போனாலும் கோழிக என்னை விடாது, அவ்வளோதான்.
அப்போ கோழி தான் உனக்கும் குலதெய்வம்.
குல தெய்வம் கிடையாது, கோழி இல்லைன்னா நான் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கிருச்சு, அவ்வளோதான்.
ம். அதான்ப்பா. ம்.